ஆனால் பத்தாண்டுகள் கழித்த பின்னால் கூட அந்த நடவடிக்கையால் கருப்பணம் ஒழிந்ததா என்றால் ஒழியவில்லை. கள்ளப்பணம் ஒழிந்ததா என்றால் ஒழியவில்லை. இப்பொழுதும் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதிலும் கூட அவர்கள் எதிர்பார்த்த பலன் கிடைத்ததா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது நன்கு ஆராய்ந்து பொதுமக்களுக்கு பயன் தரத்தக்க அளவில், சுலபமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவில் எந்த திட்டமும் இருந்தால்தான் அது சிறப்பானதாக அமையும். எல்லா அறிவிப்புகளுமே பாஜக அரசாங்கத்திலே திடீரென்று அறிவிக்கப்பட்டது, எந்த ஒரு முன் யோசனையும் இல்லாமல். ஒருவேளை அவர்களுக்குள் ரகசியமாக திட்டமிட்டிருப்பார்களோ என்று சந்தேகிக்கிறோம். அப்படி அறிவித்தார்கள். அப்படி அறிவிக்கிறத அறிவித்ததனுடைய விளைவு என்னவென்றால், நாட்டின் மற்ற பகுதியில் வசிக்கின்ற இஸ்லாமிய மக்கள் சந்தேகப்பட ஆரம்பித்தார்கள்.
THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் சுந்தரபாண்டியபுரம் திரு பீட்டர் ஆண்டனி ஐயா அவர்கள். ஐயாவிடம் அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்க உள்ளோம், வாருங்கள் கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் நல்ல உலகம்.
ஐயா இப்போ சமீபமாக வந்து பாஜக தலைமையிலான நரேந்திர மோடி அரசு வந்து பதினோரு ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு கொண்டாடினாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
THAMIZH SUDAR நண்பர்களுக்கு வணக்கம். பாஜக அரசு திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே தன்னுடைய பதினோரு ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது. இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியை பற்றி விமர்சனம் விமர்சனம் செய்வதென்றால் நம்முடைய பார்வையில் சில முன்னெடுப்புகள் நம் கண்முன்னே வந்திருக்கின்றன. ஒன்று, பணம் மதிப்பிழப்பு நடவடிக்கை. இரண்டு, ஜிஎஸ்டி அமல். மூன்று, காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து. நான்கு, குடியுரிமை சட்டம் போன்ற பல திட்டங்களை புதிதாக மோடி அரசு முன்னெடுத்திருக்கிறது.
ஐயா இப்போ வந்து ஆளும் பிஜேபி அரசு வந்து தான் நீங்கள் இப்போ பட்டியலிட்டீங்க நிறையா விஷயங்களை. ஆளும் பிஜேபி அரசு வந்து இந்த பட்டியலிட்ட நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சாதனையாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சியுமே மற்ற கட்சிகள் மற்ற ஸ்டேட்டில் இருக்க கட்சிகள்லாம் வந்து தொடர்ந்து அவங்க விமர்சிச்சுட்டு வராங்க. இதனால வந்து உண்மையிலே மக்கள் பயனடைஞ்சாங்களா, இவங்களோட நோக்கம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேங்க ஐயா.
நாம் பண மதிப்பிழப்பு என்ற திட்டத்தை சொல்லுவோம், ஆராய்வோம். அது நடைமுறைப்படுத்தும் சமயத்தில் திடீரென்று எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் நள்ளிரவில் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் திரு மோடி அவர்கள். அப்போது கைவசம் இருந்த பண நோட்டுகளை மாற்றுவதற்கு மக்கள் வங்கி வாசல்களில் நீண்ட வரிசையில் காத்திருக்க நேரிட்டது.
அந்த சமயத்திலே இந்திய பொருளாதார வல்லுநர்களாக தங்களை கருதி கொண்டிருக்கின்ற பலர் இந்த நடவடிக்கை துணிச்சலான நடவடிக்கை, இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பின்னால் இதனுடைய விளைவுகள் விளை விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று முன்கூட்டியே ஆர்வமெல்லாம் சொன்னார்கள். இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், கருப்பு பணங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டுவிடும், தீவிரவாதிகளிடம் இருந்து புழக்க புழக்கத்தில் இருக்கின்ற பணங்களெல்லாம் ஒழிக்கப்படும், அதனால் தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டுவிடும், தீவிரவாதி வாதிகளே தங்களுடைய செயலை முன்னெடுக்காமல் அழிந்து போவார்கள் என்றெல்லாம் பரப்புரை செய்யப்பட்டது. ஆனால் பத்து ஆண்டுகள் கழித்த பின்னால் கூட அந்த நடவடிக்கையால் கருப்பணம் ஒழிந்ததா என்றால் ஒழியவில்லை. கள்ளப்பணம் ஒழிந்ததா என்றால் ஒழியவில்லை. இப்பொழுதும் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. சமீப காலமாக இரண்டாயிரம் நோட்டுகள் கூட புழக்கத்தை நிறுத்திவிட்டதாக ரிசர்வ் வங்கி அறிவித்தது. ஆனால் திரும்ப சாரி இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறுவதாக அறிவித்தது. ஆனால் அதுவும் இப்பொழுது இன்றும் இந்திய நாணயத்திலே ஒரு பகுதியாகத்தான் அது இன்றும் செயல் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் இரண்டாயிரம் நோட்டுகள் இல்லை. இந்த நடவடிக்கைகளால் பொதுமக்களுக்கு என்ன நன்மை? எனக்கு தெரிந்து பெரிய நன்மை எதுவும் இல்லை. விலைவாசிகள் குறைந்ததா என்றால் இல்லை. பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்கிறதா என்றால் இல்லை. சில பொருட்கள் இன்னும் தட்டுப்பாடோடு தான் இருக்கிறது. அப்படியே பொருட்கள் சகஜமாக கிடைக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அல்ல. சரி, தீவிரவாதமாவது ஒளிந்திருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. அதற்கு மிகப்பெரிய சான்றாக புல்வாமா தாக்குதல் நமக்கு கண்முன்னே வந்து நிற்கிறது. ஆகவே இந்த நடவடிக்கைகள் எல்லாம் எதனால் எதற்காக எடுக்கப்பட்டன என்றால் வீண் விளம்பரத்திற்காக, ஒரு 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 அது என்ன சொல்றது, திடீர் திருப்பமாக ஒரு செய்தியை பரபரப்பாக பேசப்படுவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கையோ என்று நாம் அச்சப்படுகிறோம், சந்தேகிக்கிறோம். அந்த வகையிலே பணம் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை நாம் திருப்தியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக ஜிஎஸ்டி அமல்படுத்துவது. இதில் கூட அவர்கள் பல சிக்கல்களை உண்டாக்கினார்கள். நடைமுறைப்படுத்துவதில் சரியான வழிகாட்டு முறைகள் கையாளப்படாமல் பல சிக்கல்களை வியாபாரிகளும் சிறு அதுவும் குறிப்பாக சிறு வியாபாரிகள் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஒரு குழு அமைத்து மாநில எல்லா மாநில பிரதிநிதிகளும் அடங்கிய ஒரு குழு அமைத்து அதை பற்றி ஆராய்ந்து பல சீர்திருத்தங்களை அவ்வப்போது செய்து வருகிறார்கள். சிலவற்றிற்கு வரியை கூட்டியும் சிலவற்றிற்கு வரியை குறைத்தும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதிலும் கூட அவர்கள் எதிர்பார்த்த பலன் கிடைத்ததா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொழுது நன்கு ஆராய்ந்து பொதுமக்களுக்கு பயன் தரத்தக்க அளவில் சுலபமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவில் எந்த திட்டமும் இருந்தால்தான் அது சிறப்பானதாக அமையும். அப்படி ஜிஎஸ்டி திட்டம் அமையவில்லை. அதற்கு அவர்கள் இப்பொழுதெல்லாம் ஒரு காரணம் சொல்கிறார்கள். ஜிஎஸ்டி காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்ததுதான், அவர்கள் முன்மொழிந்ததுதான், நாங்கள் அதை வழிமொழிந்து அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் என்னவென்றால், காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு ஒரு திட்டத்தை அதில் இருக்கின்ற குறைபாடுகளை எல்லாம் களைந்து ஒரு நிறைவான ஒரு செயல்பாட்டோடு அதை அமல்படுத்தினால், நடைமுறைப்படுத்தினால் அது வியாபாரிகளுக்கும் தங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்வதற்கு பயனுள்ளதாக அமையும். பொதுமக்களுக்கும் எல்லா பொருட்களும் சீராக கிடைப்பதற்கு, குறைந்த விலையில் கிடைப்பதற்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை ஆட்சியாளருக்கு இருந்ததா என்று என்று நான் சந்தேகப்படுகிறேன். மூன்றாவது, காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்வதாக அறிவித்தார்கள். அதுவும் ஏதோ திடுதுப்பென்று மர்மமான எல்லா அறிவிப்புகளுமே பாஜக அரசாங்கத்திலே திடீரென்று அறிவிக்கப்பட்டது. எந்த ஒரு முன் யோசனையும் இல்லாமல். ஒருவேளை அவர்களுக்குள் ரகசியமாக திட்டமிட்டிருப்பார்களோ என்று சந்தேகிக்கிறோம். அப்படி அறிவித்தார்கள். அப்படி அறிவிக்கிறத அறிவித்ததனுடைய விளைவு என்னவென்றால், நாட்டின் மற்ற பகுதியில் வசிக்கின்ற இஸ்லாமிய மக்கள் சந்தேகப்பட ஆரம்பித்தார்கள். இதனால் இந்திய மக்களுக்குள்ளேயே மதத்தை காரணம் காட்டி பிளவுபடுத்தும் ஒரு யுக்தியாக அந்த இந்த அரசாங்கம் அதை கைக்கொள்கிறதோ என்று கருத தோன்றுகிறது. சிறப்பு அந்தஸ்து ரத்து என்று மட்டும் இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் அந்த மாநிலமே இல்லாதபடி செய்து விட்டார்கள். காஷ்மீர் என்கின்ற ஒரு மாநிலமே இல்லாதபடி செய்து விட்டார்கள். அதை இரண்டு யூனியன் பிரதேசமாக டில்லி தன் அதிகாரத்தின் கீழே அது கொண்டு வந்திருக்கிறது. எதற்காக? நேற்று வரை சுதந்திரமாக தங்களுடைய மக்களுக்குண்டான திட்டங்களை, சட்டங்களை ஏற்றுவதற்கு அதிகாரம் படைத்த ஒரு மாநில அரசாக செயல்பட்டுக் கொண்டிருந்த காஷ்மீர் இப்போது எல்லாவற்றுக்கும் டெல்லியை எதிர்நோக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இது இந்திய அரசியலமைப்பிலே ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை பறிப்பதாகாதா? இதனுடைய நீட்சி மற்ற மாநிலங்களுக்கும் நீட்டிக்க முடியும் அல்லவா? இது அதுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைய அமைந்துவிடும் என்று நாம் சந்தேகிக்கிறோம். அடுத்து இவர்கள் பெருமை பேசிக் கொள்வதெல்லாம் ராமர் கோயில் கட்டியது. ராமருக்கு கோயில் கட்டியதனால் விலைவாசியில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? புகை வண்டி தொடர்கள் எல்லாம் ஒழுங்கான நேரத்தில் வந்திருக்கிறதா? இல்லை. மக்கள் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? கோயில் கட்டுவதற்கு முன்னால் மக்கள் எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் இன்னும் சொல்லப்போனால் அதற்கு பின் இன்னும் மோசமாகத்தான் மக்களுடைய வாழ்வு நிலை இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். ஆகவே அவர்கள் தங்கள் முதுகிலே தாங்களே தட்டி கொண்ட திட்டங்கள் பொதுமக்களுக்கு எந்த விதமான நன்மையும் கொடுக்கவில்லை என்றே கருதுகிறோம். அன்பர்களே, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். மோடி அரசின் பதினோரு ஆண்டு கால சாதனையை, அது மக்கள் அடைந்த அல்ல அடைய முடியாத வேதனை, அடைய முடியாத நன்மைகளை பற்றி அதிகமாக சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு ஒன்றிய அரசு அரசு விழாக்களில் கூட அரசியல் நடத்தி கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். ஒரு காலத்தில் அரசு விழாக்களில் எந்த அரசியல் தலைவருமே அரசியல் சொல்வதில்லை, பேசுவதில்லை. அதை ஒரு நாகரிகமாகவே கருதி கொண்டிருந்தார்கள். இன்று அப்படி இல்லை. இன்று அரசியல் எல்லா இடத்திலும் பேசப்படுகிறது. இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த ஆட்சி காலத்திலே மத உணர்வுகளை அதிகமாக அதிகமாக தூண்டப்பட்டிருக்கிறது. மாநில பிரிவு மாநில உரிமைகளை அதிகமாக நசுக்கிக் கொண்டிருக்கிறது. எந்த பிரச்சனைக்குமே முடிவு கட்டாமல் இழுத்தடிக்கிறார்கள். இவர்கள் பொது பெரும் முதலாளிகளுக்கு சாதகமான கொள்கை முடிவுகளை மிக சுலபமாக எடுத்து விடுகிறார்கள். அதே சமயத்தில் உழைக்கும் பாட்டாளி மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பாதகமான முடிவுகளை உடனடியாக எடுத்து விடுகிறார்கள். அதை கொஞ்சம் கூட சமரசம் செய்யாமல் பதினோரு ஆண்டு காலம் தொடர்ந்தே வந்து இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பொதுமக்களின் ஒரு வாக்காளன் என்கிற முறையிலே இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, மன்னிக்கவும் முடியாது.
ஐயா, இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து எங்க கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி ஐயா.
மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் வேறொரு தலைப்பில் விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.